என்னப்பா மகராஜா எங்க கிளம்பியாச்சு?
சுத்தி இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் விற்கிறதுக்கு ஆள் பார்த்துக்கிட்டு இருக்கேன். யாராவது இருந்தா சொல்லுங்கோ.
எப்ப எல்லாம் நல்ல இடம்ப்பா. இன்னும் பத்து வருஷம் கழிச்சு ஏகப்பட்ட ரேட்டுக்கு போகும். அது மட்டும் இல்லாமல் வயல் வயல் வெளியெல்லாம் விற்கக்கூடாதுப்பா. ஆமாம், அதெல்லாம் பிளாட்டு போட்டு இடம் கட்டிடுவானுவோ, பில்டிங் கட்டிடுவானுவோ.
நமக்கு தேவை காசு தானே சுத்தி.
அப்படி இல்லை, இப்படி எல்லாரும் செஞ்சு தான் விவசாயம் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆமாம், விவசாய நிலத்தை விவசாய நிலமாக தான் வைக்கணும். அப்படிலாம் செய்யக்கூடாது, சும்மா கடை.
அதெல்லாம் எனக்கு தெரியாது சுத்தி. மூணு ஏக்கர் இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்ல என்ன அமௌண்ட்டுன்னு பார்த்து நீங்க கொடுத்தீங்கன்னா எனக்கு நல்லதுதான், நான் வாங்கிட்டு போயிடுவேன்.
ஆமாம், எங்கள் இடத்த நாங்களே வாங்கணுமாமே. எப்பா எங்ககிட்ட அவ்வளோ காசு இல்லையப்பா.
<laughs> என்ன இப்படி சொல்றீங்கோ? ஆர்யா ஃபாரின்ல இருந்து எவ்வளோ ரூபா சம்பாதிச்சு சம்பாதிச்சு போட்டிருக்கான். நீங்க சொல்றது எனக்கு காமெடியா இருக்கு.
அதுக்காண்டி துட்டு கொடுத்து வாங்க முடியாதுல்லப்பா அவ்வளோ இடத்தையும். சரிப்பா, நாங்கள் சொல்லுதோம், எதுவும் ஆள் வாங்குற மாதிரி இருந்தால் சொல்லுதோம். ஒருத்தனை வாங்க விட மாட்டேனே, அந்த இடம் ராசியில பூதம் இருக்குன்னு சொல்லி கிளப்பி விடுவேன்.
அத்தை, இன்னைக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் டே காலேஜ், நான் போயிட்டு வரேன்.
இன்னும் காலேஜ் முடிக்கலையா?
<laughs> பெரியத்தான், எனக்கு காலேஜில் வேலை கிடைச்சிருக்கு லெக்சரரா. அன்னைக்கு நீங்க கூட இன்டர்வியூ கொண்டு விட்டீங்களே, மறந்துட்டீங்களா?
ஓ எஸ் எஸ், காலேஜுக்கு ஃபர்ஸ்ட் டேன்னொன்னே நீ காலேஜ் படிக்கிறியோன்னு நினச்சிட்டேன்.
அப்படியே தாயி அழகா இருக்கியே இந்த சேலையில. சரிம்மா, நல்லபடியா வேலை பார்த்துட்டு வானே.
ஆ சரித்த. எப்பா அதிசயமா இருக்கு, அத்தை மூஞ்சில இன்னைக்கு தான் சிரிப்பை பார்த்துருக்கேன்.
என் மருமவ நல்ல பிள்ளை, நல்லா படிச்சா, நல்ல மார்க் எடுத்தா, காலேஜுக்கு வேலைக்கு போறா. தங்கமான பிள்ளை தெரியுமா?
Yes yes, she is a good girl.
Yoga டீச்சரும் கூட்டு கேளு தான் முடிச்சிருமால.
ஓ சுத்தி, எப்போ பார்த்தாலும் அந்த யோகா டீச்சர் பத்தியே பேசிட்டு இருக்காதீங்க, இரிட்டேட் ஆகுது.
ஏன்பா பாவங்களாப்பா அவ?
எதுக்கு பாவம்? அது எதுக்கு பாவம்? ஓ நல்லா இருக்கு. சரி, நான் போயிட்டு லேண்ட் விற்கிறதுக்கு புரோக்கர் பார்த்துட்டு வரேன்.
ஏதாவது காதல் கேதல் இவனை செட் பண்ணி விட்டு இடத்த விற்க விடாம பார்க்கலான்னு பார்த்தா மயங்க மாட்டேக்கானே. இந்த யோகா டீச்சர் டம்மி மூஞ்சி, வேற ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து விடுவோம்.
படிவு தொழிலையே மாத்திட்ட போலைய.
வாயை மூடும், பெருசா வந்துருவார் என்னைய நக்கல் அடிக்கிறதுக்கு.
எங்க குளிச்சாச்சா?
சரோ டார்லிங், நான் குளிச்சு ரெடி ஆயாச்சு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்,
என்ன விஷயம்?
நம்ம பூச்சி அம்மாளுக்கு நெக்ஸ்ட் வீக் மேரேஜா சிம்பிளா கோயிலை வச்சு பண்றாங்கோ. நம்ம கண்டிப்பா போகணும். பூச்சி அம்மாள் எனக்கு ரொம்ப வருஷம் ஃப்ரெண்டு. ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும். என்ன வாங்கி கொடுக்கலாம் நீயே சொல்லு.
எங்க ஒரு அரை பவுன்ல ஒரு கம்மலை தாட்டு வாங்கி கொடுப்போம். தங்கம் விலை வேற கூடிக்கிட்டே இருக்கு, ஏதோ நம்மளால ஏண்டது தானங்க.
ஓகே சரோ டார்லிங், அந்த மாதிரியே பண்ணிடுவோம். சரி, நான் கிளம்புறேன்.
எத்த ரொம்ப ரொம்ப போர் அடிக்கிட்ட.
இல்ல இல்ல, நான் கிளம்புறேன், நீங்க உள்ள போங்க. சரியா, எனக்கு நேரம் ஆயிட்டு.
காலேஜும் போரு, வீடும் போரு.
இங்க நல்லா படிக்கணும். உங்க அப்பன் கடனை உடனே வாங்கி கஷ்டப்பட்டு படிக்க வைக்கான். எங்களெல்லாம் அந்த காலத்துல படிக்க வைக்க ஆள் இல்ல. மரியாதை டாக்டர் ஆயிரு, இல்லைன்னா ஊசியை போட்டு கொண்டு போடுவேன்.
எத்த மெண்டல் கணக்கா பேசிக்கிட்டே இருக்காதத்த. இப்பெல்லாம் உன்னை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு.
ஆமா ஆமா, எரிச்சலாதான் இருக்கும். அறிவு சொன்னா எரிச்சலாதான் இருக்கும்.
நல்ல படமே எதுவுமே போட மாட்டேக்கான். இல்ல நான் வச்சு சிவா மாமாவை இழுத்துட்டு ஓடிடுவேன்.
என் பிள்ளைய கெடுத்துறாத டி, அவன் நல்ல பிள்ளையா இருக்கான். ஆமா, உன்னைய பார்த்து சரியான ரவுடி மாதிரிலாம் இருக்கு.
வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும் த. நீ என்ன இப்படி இருக்க? சரியான பட்டிக்காடு.
ஐஸ்வர்யா உடனே கிளம்புமா.
எம்மா, இவர் எங்க இருந்து வந்தாரு? பூதம், பட்டணத்து பூதம். என்னால கிளம்ப முடியாது, போயா.
தம்பி என்னாச்சுப்பா?
ஏக்கா என் மாமனாருக்கு ரொம்ப இழுத்துக்கிட்டு இருக்குக்கா. என் பொண்டாட்டிங்க கடந்து அழுதுட்டு கிடக்கா. கடைசியா தாத்தா வந்து பார்த்துட்டு போ. ஒரு வாரம் காலேஜ் அங்கிருந்தே போ. வா கிளம்பு.
ஏய், நாங்க வரல, எனக்கு அங்க எரிச்சலா இருக்குப்பா.
ஏக்கா நீ சொல்லுக்கா, உயிர் போகும்போது கடைசியா பேத்தியால பார்க்கணும்னு ஆசைப்படுதாரு. இவ எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா? வர சொல்லு அவளை.
ஏ ஐஸ்வர்யா, அவங்க தாத்தாவுக்கு முடியாம இருக்கல, போயிட்டு வாட்டி. தம்பி அப்ப துஷ்டி விழுந்துருமோ? அப்ப துஷ்டிக்கு வரணுமே. இன்னும் ரெண்டு நாளையில விழுந்துருமா எப்படி? மூணா நாத்தி எனக்கு ஒரு கல்யாண வீடு இருக்குப்பா. அன்னைக்கு பார்த்து செத்து தொலைஞ்சிடக்கூடாது, முக்கியமான கல்யாணம்.
தெரியலக்கா, இழுத்துக்கிட்டு தான் இருக்காரு. இன்னைக்கா நாளைக்கானு இருக்கு தெரியல. ஐஸ்வர்யா கிளம்பு.
இவரை யாரு வர சொன்னா? வந்து வந்து உயிரை எடுக்கிறதுக்குனே வருவாரு.
பேசு பேசு, உன்னை கஷ்டப்பட்டு கடன் வாங்கி படிக்க வைக்க முடியல, நீ எல்லாம் பேசுவ.
புலம்பி தள்ளிடுவாரு. எத்தனை போயிட்டு வரேன்.
ஆ பாத்து பத்திரமா போ. காரா பஸ்ஸா?
பஸ்ல மனுஷன் போவானா? நானும் கார் இல்லைன்னா எங்கேயுமே நகர மாட்டேன்.
வா சீக்கிரம் வா போவோம்.
வேற வேற ஓடிட மாட்டேன். இவரு டார்ச்சர் அப்பா. எத்தனை போயிட்டு வரேன். நான் வரும்போது எனக்கு பிடிச்ச மீன் குழம்பு ரெடியா இருக்கணும்னு சொல்லிட்டேன்.
ஆ சரிதா, போயிட்டு வாப்போ. ஒரு வாரம் வீடு அமைதியா இருக்கும். பியாயா வருது இந்த பிள்ளை. சரி, இந்த பிள்ளைய பார்க்க வர வர எரிச்சலா இருக்கு. என்ன செய்ய, தம்பிக்கு வாக்கு கொடுத்துட்டேன். நம்ம சொந்த வீட்டு பிள்ளைங்கிறதுனால இவ்வளோ முடிக்க வேண்டியதா இருக்கு. பிள்ளை மாதிரியா வளருது. ஆ ஒழுங்கா சாப்பிட்றது கிடையாது, ஒரு பேச்சு ஒழுங்கு கிடையாது. எடுத்தெறிஞ்சு பேசிக்கிட்டும் வச்சுக்கிட்டும் எனக்கு பார்த்தாலே அப்படியே மண்டையில கொட்டணும் போல வருது. தம்பி பிள்ளையான்னு பொறுத்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த லட்சுமி லூசு இந்த வடகத்தை காய போட வச்சுட்டு போயிட்டா. இனி காக்காவுக்கு பயந்து பயந்து இங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. நம்ம பொழப்ப பார்க்க போக வேண்டாமா?
நமக்கே ஏழூர் வேலை கிடக்கு, இந்த வடகத்தையும் உட்காந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. எரிச்சலா இருக்கிக்கா.
சரி பாவம், அவளுகளும் ஆசைப்படுற அளவுல பிசினஸ் மாதிரி ஏதாவது போடணும்ட்டு. எனக்கு ஒரு சிநேகிதன் சிநேகிதன் தென்றல் மாதிரி, நீ ஒரு பௌர்ணமி பௌர்ணமி பேசும் பைங்கிளி, உன்முகம் பார்க்க தோன்றினால் மோதிரத்தை பார்த்து கொள்கிறேன். எப்பா அந்த கொசு தொல்லை தாங்க முடியல கடவுளே. பொண்ணு வீட்டம்மா, பொண்ணு வீட்டம்மா, வாங்க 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 குடுமியக்கா. எம்மா எங்க மைனியோ வந்துட்டு அவள மைனியோ வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்கல, அங்கேயே நிக்காவோ. தம்பி அடிச்சு போடுவான். கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க வீட்டுக்கு வரக்கூடாது, அது பொண்ணு வீட்டுக்கு வரவே கூடாது. அதான் வாசல்ல வாசல்ல நின்று பேசிட்டு போறேன். ஆ ஏக்கா என்னக்கா சொல்லுங்கக்கா. கல்யாணத்துக்கு தேதி குறிச்சாச்சு, பட்டு எடுத்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ஒரு வாட்டி குலதெய்வம் கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு வந்துட்டோம்னா நல்லா இருக்கும். அதான் எங்களுடைய ஐதீகமும். நீங்க வந்துருங்கக்கா.
அவ எங்கேயும் வரமாட்டாக்கா.
இது யாரு? இது பொண்ணுக்கு அத்தான் தானே? ஏன் இப்படி பேசுதியோ?
ஏக்கா பானுமதி ஒரு எடுத்தெறிஞ்சு பேசுறவாக்கா, எப்பவுமே என் பொண்டாட்டிக்கு மரியாதையே கொடுக்க மாட்டா. நீங்க எல்லாத்துலேயும் அவளை கூப்பிடாதுங்கக்கா. உங்களுக்கு பொண்ணு மட்டும்தானே உங்களுக்கு தெரியும், பொண்ணை வச்சு எல்லாம் செஞ்சுக்கிடுங்க.
ஏங்க ஏங்க இப்படி பேசுதியோ?
நீ பேசாம இரி. நீ தங்கச்சி தங்கச்சின்னு பண்ணது அவ கொஞ்சம் கூட அவளை பாசம் இல்லாம பண்றது பூரா விச வேலை. ஏக்கா என் பொண்டாட்டியவோ எங்களையோ எதுலையும் கூப்பிடாதுங்கக்கா. நாங்கள் சொந்தக்காரங்கிற பேரில் கல்யாணத்துக்கு வந்து மொய் எழுதிட்டு போயிருந்தோம், அவ்வளோதான்.
ஏ அப்பா, இந்த தடிய வரலன்னு யாரு அழுதாவோ?
ஆமாம், நீ சிம்ரன் கணக்கா இருக்கல்ல, அடுத்தவங்கள பேச வேண்டிதான். மோட்டார் மூஞ்சி.
ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு குடும்பமா இருந்து இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா என்ன செய்யறது? கொஞ்சம் தயவு செஞ்சு வாங்கலேன். ஐயா நீங்க வரட்டாலும் உங்க பொண்டாட்டி எப்பவுமே அனுப்பி விட்டுருங்க.
ஏக்கா நீங்கள் வாசப்படி வர வந்து கேட்டதுனால விடுதேங்க்கா. இந்த ஒரு முறை குலதெய்வம் கோயிலுக்கு அவள் போயிட்டு வரட்டும், அடுத்து கல்யாணம், அதுக்கு நடுமுஞ்சே எதுவும் கூப்பிட்றாதையோ.
ஆ ரொம்ப நன்றி தம்பி. எம்மா பங்கஜா பண்ணி வந்துரு, நம்மா உன் ஆட்களையும் கூட்டு வந்துரு. ஆ சரி குடுமியக்கா. ஏட்டி அந்த அக்கா கூப்பிட்டாவள அந்த ஒரு ஒருக்க மட்டும் போயிட்டு வந்துருவோன்னே.
மானங்கிட்ட பங்குசுன்னு சும்மாவா உனக்கு பேர் வச்சிருக்கோம்? சி.
ஏட்டி நீங்க இல்லாம நான் ஒத்தையில எப்படி போவேன்? எனக்கு இருக்கிறதே நீங்க தானே. ஆறுதல் வந்துருங்கிட்டி எல்லாரும்.
உங்களுக்காக மட்டும் தான் நாங்கள் வாரோம், வேற எந்த மோட்டார் மூஞ்சிக்காகவும் வரல.
அவளை விடுங்கிட்டி அந்த அக்காளுக்காக போவோம். ஏ எல்லாரும் ஏறியாச்சா?
ஆ எல்லாரும் ஏறியாச்சு. வண்டி எடுங்க, வண்டி எடுங்க.
இந்த வண்டிக்கு மேல ஏறி போயிராண்டிதான்.
என்ன வண்டி எடுங்க.
எனக்கு எப்படியாவது சரவணனுடைய வருங்கால ஒய்ஃபை பார்த்தே தீரணும். டிரைவர் தம்பி பார்த்து ஓட்டுங்கன்னு, ரொம்ப வேகமா போவாதீங்க, எல்லாம் வயசான ஆளுவ இருக்கும். சரவணன், உங்க அக்கா மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்காங்க, நம்ம எல்லாரும் வயசான ஆட்களா?
அமைதியா வரணும், கண்ணை நோண்டிடுவேன்.
எப்பதான் நெட்டை சீடிச்சிட்டு சன்னல் ஒரு சீட்டுக்கு வந்தாச்சு, நல்லா இருக்கு.
ஏக்கா என் இடத்த விடுங்கக்கா, எனக்கு வாந்தி வர்ற மாதிரி இருக்கு.
பரவாயில்ல, பின்னாடி இருக்கிற இளிச்சக்கம்மால எடுத்துரு. ஏட்டியோய், சும்மா இருக்கிறவளை கூட்டு வந்துட்டு வாந்தி எடுக்க வச்சிருந்தியா என் மேல கொண்டு போடுவாங்க ஒண்ணு.
சாரி இளிச்சக்கா, எனக்கு வர வழி தெரியல, அதான் உங்க மடியிலே உட்காந்துட்டேன்.
பாடா படுத்துறாள் ஓம்மா. பின்னாடி வந்து சரவணன் முறைச்சிக்கிட்டு இருக்கான். ஏம்மா நம்ம பங்குசு எங்க ஆளைய காணும், கூட்டத்துல நசுங்கிட்டாவளா?
ஆ இங்க அடியில தாண்டி கிடக்கேன்.
எப்ப பங்கச்சக்கா மூஞ்ச பார்த்தாச்சுப்பா.
சரவணன் ஏதாவது காதல் பாட்டு போட சொல்லுங்களேன்.
எனக்கு சவுண்டே ஆகாது, அமைதியா வரணும்.
நீங்க ரசனையே இல்லாம இருக்கீங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை தெரியுமா?
அப்போ வேன்ல இருந்து கீழே குதிச்சிரு.
<laughs> சரவணன், இன்னைக்கு பொண்ணு எப்படியாவது பாத்துக்கலாம்னு பார்த்தேன், ஆனா பொண்ணு யாருன்னதை நான் கவனிக்கவே இல்லை. பொண்ணோட பாட்டி தான் இன்னைக்கும் ஏறிச்சு. எம்மா தென்னை மரமா போகுது, மண்டையை கிழிச்சிடக்கூடாதே. டிரைவர் தம்பி வயசான ஆளுவளா இருக்க, கொஞ்சம் மெதுவா போங்கப்பா. இந்த மைனி ஏன் இப்படி பேசுது? நாங்க என்ன வயசான ஆளுங்களா? சார் வாலிப பிள்ளைகளெல்லாம் இப்படி சொல்லுதாவோப்பா.
குடுமியக்கா ஏதாவது டிஃபன் கிஃபன் வாங்கி தருவீங்களா?
இல்லம்மா, கோயிலே அன்னதானம் போடுவாங்க, அங்கேயே சாப்பிட்டுக்கணுங்கம்மா, வேற எதுவும் ஏற்பாடு பண்ணல.
பணக்காரியோ பணக்காரியோன்னு சொல்லுதோம், ஆனா எல்லா பணக்காரியும் பிசினாரியெல்லாம் இருக்கலோ பத்தியா?
ஆமாக்கா, பணத்தை எடுத்து செலவு பண்ண மனசே வராது போல. எம்ம சுந்தரி எங்க ஆளைய காணும் நசுங்கிட்டாளா? இந்த பனிமலர் பாட்டி மேலே ஏறி உட்காந்துட்டா.
நான் இங்க தான் மட்டும் இருக்கேன், இடமே இல்ல, சன்னல் சீட்டு கொடுக்க மாட்டேங்காவளே.
இருக்கியா? ஏறி ஏறி.
ஏக்கா இந்த வழியா நம்ம ஊருக்கா போட வருவோம் பத்தியெல்லாம், நல்லா அழகான இடம் பார்த்துக்கிடுங்க இது.
ஆமா ஆமா, நமக்கா நம்ம வண்டியில வந்தோம், இப்ப இந்த வண்டியில வரோம், அதான் வித்தியாசம். மற்றபடி இடம் ஒண்ணுதான்.
ரொம்ப வேக வேகமா போறாங்களே, ஐயோ பயமா இருக்கே.
காதல் ஆராரோ காதல் ஆராரோ, கண்ணால் கண்டேனே கவிதை ஆராரோ.
அமைதியா வரலன்னா கீழே இறக்கி விட்டுருவேன்.
கீதாக்கா, நல்ல குண்டமாக்கி ஏச்சி உழுத.
பேச்சு மட்டும் விடக்கூடாதுடி. இந்த நம்ம இந்த கோயிலுக்கு போயிட்டு வரதுக்குள்ள அவளுக்கு ரெண்டு அடியாவது விழுந்திருக்கணும். அப்பதான் என் மனசு சாந்தம் அடையும். ஏம்மா அடிச்சு கொன்னாலும் சரி அவன் இந்த மாப்பிள்ளைய விட மாட்டாம பாத்துக்கிடுங்க. ஏன்னா அது பணக்கார மாப்பிள்ளை.
வைரமோதிரம் வைரமோதிரம் என்னவன் எனக்காக போட்டது, என்னவன் எனக்காக கொடுத்தது.
ஏம்மா வெளியே யாரும் கை நீட்டாதீங்கம்மா, டிரைவர் திட்டிட்டு வராரு. எங்கக்கா வெளியே கையை விட? நாங்களே ஒரு கடை கடை வரதானே எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு காப்பி கீப்பி குடிக்கலாம். ஒரே காடு மேடமா கூட்டு போறீங்களா குலதெய்வம் கோயிலுக்கு? காட்டுல தானம்மா இருக்கும் குலதெய்வம் கோயில். எம்மா வரப்போதுமா, எல்லாரும் இறங்க தயாராயிருங்க.
அதுக்குள்ளே வந்துட்டா. நான் ரொம்ப நேரம் போலான்லாம் நினச்சேன்.
ஐயோ, சரவணன் கூட ரொம்ப நேரம் இருக்கணும்னு நினைச்சேன். சரி, அங்க போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்.